நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக வேண்டி, அவருடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி, பரக்கத்துக்காக வேண்டி அதிகமா துவா செய்யுங்க. அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க. ஒவ்வொரு இபாதத்துக்கு பிறகு யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு பரக்கத்தா என்று கேளுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஒவ்வொரு குர்ஆனை ஓதிய பிறகு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். தான தர்மங்கள் செய்த பிறகு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். இறைவா என்னுடைய குழந்தையுடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத்தை தா, பரக்கத்தை தா என்று கேளுங்கள். திரும்ப அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க. இறைவா என்னுடைய பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கை, நற்பண்பை, நல்லொழுக்கத்தை, சகிப்புத்தன்மையை தா என்று அல்லாஹ்ட்ட கேளுங்க. யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளுக்கு தக்வா என்ற கண்ணியத்தை தா என்று அல்லாஹ் எடுத்து கேளுங்க. யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தை தா என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அன்பானவர்களே, இறைவா என்னுடைய பிள்ளைகளுக்கு இம்மையிலும் வெற்றியை தா, மறுமையிலும் வெற்றியை தா என்று அதிகமாக அதிகமாக பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக துவா செய்ய வேண்டும். ஏன் தெரியுமா? பெற்றோருடைய துவாவை அல்லாஹ் ஏத்துக்கிறான், அல்லாஹ் கபூல் செய்கிறான். பாருங்க சகோதரர்களே, பெற்றோருக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை என்ன தெரியுமா? உன் கண்ணு முன்னாடி புள்ள நல்லா வாழ்ந்தா சந்தோஷம், அவன் பார்க்கறானா இல்லையா அது வேற விஷயம். அவன் உங்க கண்ணு முன்னாடி கெட்டு போயிட்டான்னு வச்சுக்க, நாசமா போயிட்டான்னு வச்சுக்க, உருப்படாம போயிட்டான்னு வச்சுக்க, அந்த பெற்றோருக்கு இந்த உலகம் தான் நரகம். இருக்கா இல்லையா? எனவே அன்பானவர்களே, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பெற்றோருக்காக வேண்டி துவா செய்யுங்க, பிள்ளைகளுக்காக வேண்டி துவா செய்யுங்கள். இது மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வஷ்ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும் குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அஸ்ஸாரியாத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே 55வது வசனத்திலே சொல்கிறான், வதக்கிர் ஃபஇன்ன ஸிக்ரா தன்ஃபவுல் முஃமினீன். இந்த அறிவுரை இருக்கிறதே முஸ்லிம்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த அறிவுரையாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம்கள் அதை பற்றிக் கொள்வார்கள், எடுத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே அழகாக தெளிவாக நமக்கு எடுத்து காட்டுகிறார். எனவே அன்பானவர்களே, நல்ல விஷயங்கள், நல்ல அறிவுரைகள் இஸ்லாத்துக்கு தோதுவாக எங்கிருந்தாலும் அதை பற்றி பிடித்துக் கொள்வதற்கு இஸ்லாம் வலியுறுத்துகிறது. எனவே அன்பானவர்களே, இதை கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியமானவரை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை விசாரிப்பான். மனிதனை விசாரிக்கும் போது நம்முடைய உறுப்புகள் இருக்கிறதே, கைகள், கால்கள், கண்கள், மூக்கு, காதுகள் அனைத்தும் நமக்கு எதிராக சாட்சி சொல்லும். நாம் எந்த உறுப்புக்காக, எந்த உடலுக்காக உழைக்கிறோமோ மறுமை நாளிலே அது நமக்கு எதிராக சாட்சி சொல்லும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல எடுத்து காட்டுறான்.
இந்த விடயத்திற்காக வேண்டி ஹராமான முறையில் சம்பாதிப்பது, உடலை காப்பாற்றுவது, மனைவி மக்களுக்கு செலவு செய்வது. ஆனால் அன்பானவர்களே, நாம் எவ்வளவு தான் மனைவி மக்களுக்கு செலவு செய்தாலும், நம்முடைய உடலுக்கு செலவு செய்தாலும், மறுமை நாளிலே நமக்கு எதிராகவே நம்முடைய உறுப்புகள் சாட்சி சொல்லும். அதற்காக வேண்டி இந்த உலகத்தில் எவ்வளவு முடியுமோ ஹலாலான உணவை, ஹலாலான ரிஸ்கை, ஹலாலான சம்பாத்தியத்திலே ஈடுபடுவதற்காக முயற்சிக்க வேண்டும். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, நாம் ஒரு சபையிலே அமரும் போது, உரையாடுவோம், பேசுவோம். பேசி முடித்த பிறகு அல்லது குர்ஆன் திலாவத் செய்த பிறகு, தொழுகையை பூர்த்தி செய்த பிறகு, சுபஹானல்லாஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்று இந்த துஆவை யார் ஓதுவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு பொக்கிஷங்களை தருகிறார். ஒரு பொக்கிஷம் என்னவென்றால், நாம் அந்த சபையில் அமரும் போது அந்த சபையில் ஏதாவது பாவங்கள், தவறுகள், தவறான வார்த்தைகள் நிகழ்ந்து விட்டால் இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் அதற்கு பரிகாரமாக்குகிறான். இரண்டாவது என்ன தெரியுமா? இந்த சபையிலே அமர்ந்து இந்த சபையிலே நடந்த நல்ல விஷயங்கள், நாம் குர்ஆனை ஓதி இருப்போம், நாம் தொழுத பிறகு இந்த துவாவை யார் ஓதுகிறார்களோ, சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்று யார் ஓதினாலும் அல்லாஹ் என்ன செய்றான் தெரியுமா? நம்முடைய நன்மையை, நம்முடைய சபையில செய்த நன்மைகளை, தொழுகையில செய்த நன்மைகளை, குர்ஆன் ஓதின அந்த நன்மைகளை அல்லாஹ் அப்படியே பார்சல் செய்யறான். பார்சல் செய்து அதை சீல் வைக்கிறான். எந்த அளவுக்கு பாதுகாப்பான் என்றால், மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பார்சலை, அந்த கிஃப்டை சிந்தாமல் சிதறாமல் அந்த நன்மை நமக்கு தருவான். நாம் செய்தது என்ன? அன்பானவர்கள், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க, சிறிய விஷயம்தான். நாம் ஒரு மஜ்லிஸில் அமர்கிறோம், ஒரு சபையிலே அமர்கிறோம், பேசுகிறோம், உரையாடுகிறோம். நல்ல விஷயங்கள் இருக்கும், தவறான விஷயங்கள் இருக்கும்.
சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்று ஓதிவிட்டால் அந்த சபையில் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதற்கு பரிகாரமாக மாறும். இல்லை என்றால் அந்த நன்மை அல்லாஹ் பேக் செய்து சீல் வைத்து மறுமை நாளிலே பொக்கிஷமாக அல்லாஹ் நமக்கு தருவார். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. அதே போன்று தான் அன்பானவர்களே, நாம் குர்ஆன் திலாவத் செய்கிறோம், குர்ஆனை ஓதுகிறோம், குர்ஆன் மூலமாக அல்லாஹ்விடத்தில் பேசுகிறோம். குர்ஆன் கதம் செய்த பிறகு, குர்ஆன் முடித்த பிறகு யார் இந்த துஆவை ஓதுவார்களோ, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் ஓதினால் அதிலே பிழைகள் இருந்தால் அல்லாஹ் மன்னிக்கிறான். இரண்டாவது, குர்ஆன் ஓதிய நன்மை இருக்குல்ல, அந்த நன்மையை அல்லாஹ் பார்சல் செய்து அதில் சீல் முத்திரையிட்டு மறுமை நாளிலே அல்லாஹ் நமக்கு தருகிறான். நாம் செய்தது என்ன? குர்ஆன் ஓதிய பிறகு இந்த துஆவை ஓதியது தான். அதே போன்று தான் அன்பானவர்களே, நாம் தொழுகிறோம். தொழுத பிறகு, தொழுகை முழுமைப்படுத்திய பிறகு யார் சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக் என்று ஓதினால் அந்த தொழுகையுடைய நன்மையை அல்லாஹ் பார்சல் செய்கிறான், சீல் வைக்கிறான், முத்திரையிடுகிறான். மறுமை நாளிலே எல்லாரும் யா நப்சி யா நப்சி சொல்வார்களே, அந்த சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நன்மையை நம்முடைய கையில் தருவார். நாம் செய்தது என்ன? இந்த துஆவை ஓதியது தான். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அன்பானவரை சிந்தித்து பாருங்க, எப்படிப்பட்ட விஷயம். நாம் நன்மையை சம்பாதிக்கிறோம், இபாதத் செய்கிறோம். இந்த நன்மையை சிந்தாமல் சிதறாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த துஆவை கண்டிப்பாக அவசியமாக ஓதுங்கள். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு நபர் தொழுகைக்கு பிறகு, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் 33 தடவை, ஒரே ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் ஹம்து வ லஹுல் முல்க் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று யார் ஓதுவார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய பாவங்கள் கடல் அளவு இருந்தாலும், கடல் நுரையளவு பெருக்கெடுத்திருந்தாலும், இந்த உலகத்திலே விரிக்கப்பட்ட மணல் பரப்பு இருக்கின்றது, அதிலே எவ்வளவு துகள் இருக்கின்றதோ அந்த அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும், இந்த உலகத்திலே மரங்கள், செடிகள், கொடிகள், அதிலே எவ்வளவு இலைகள் இருக்கிறதோ அந்த அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும், இந்த துவா, இந்த திக்கர் யார் ஓதுவார்களோ அந்த பாவத்தை மன்னிப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்றாங்க.
சாதாரண விஷயம். ஒவ்வொரு தொழுகைக்கு ஒரு நிமிஷம் ஆகுமா? எவ்வளவு பேர் நன்மை அல்லாஹ் தருகிறான் பாருங்கள் சகோதரர்களே. எனவே அன்பானவர் கண்டிப்பாக இது கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி பல மக்களை நாம் பார்ப்போம். ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி எழுவது கிடையாது. வாலிபர்களாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ஃபஜர் தொழுகைக்காக குறைவான மக்கள் தான் சகோதரி எழுகிறார்கள். ஆனால் அந்த மனிதனிடத்திலே பிசினஸ் உடைய மீட்டிங் இருக்குன்னு சொன்னா இரவு 3 மணி இருந்தாலும் சரி, இரவு 4 மணி இருந்தாலும் சரி, உடனே அட்டன் பண்ணுவான், எழுவான். காரணம் என்ன? இந்த உலகத்துடைய பலன் அவன் கண்ணுக்கு முன்னால் தெரிகிறது. ஆனால் மறுமையிலே அதாவது தொழுகையுடைய பலன் இருக்கிறது அவன் கண் முன்னால் தெரிவது கிடையாது. காரணம் என்ன? இதுதான் சைத்தானோட சூழ்ச்சி. இப்படித்தான் சைத்தான் மனிதனை வழிகெடுக்கிறான். எனவே அன்பானவர்களே, முஸ்லிம்கள் கண்டிப்பாக இதை விழித்துக் கொள்ள வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் மரணம் என்பது எல்லோருக்கும் வரக்கூடியது தான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மவுத், ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை புசித்தே தீர வேண்டும், சுவைத்தே தீர வேண்டும். கட்டாயம் எல்லோருக்கும் மரணம் உண்டு. ஒரு நபரை பார்த்து, பா நாளைக்கு உனக்கு மரண தண்டனை என்று நிர்ணயித்து விட்டால் அவன் பாவம் செய்வானா? தவறு செய்வானா? குற்றம் செய்வானா? தீமையில் ஈடுபடுவானா? ஆபாச காட்சிகளை பார்ப்பானா? அவன் செய்வது என்ன? உடனே அல்லாவிடத்தில் கரங்களை உயர்த்தி அஸ்தாஃபிருல்லாஹ், அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவான். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய நேரங்கள் அனைத்தையும் நல்ல வழியிலே செலவழிப்பான். இருக்கு இல்லையா? அதே போன்று தான் அன்பானவர்களே, உண்மையான முஸ்லிமாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லிமுடைய பண்பு என்ன தெரியுமா? நம்முடைய ஒவ்வொரு நேரத்தையும் நல்ல வழியில் நாம் செலவழிக்க வேண்டும். இதிலிருந்து நாம் அதாவது நன்மை எடுக்க வேண்டும். இதை யார் செய்கிறார்களோ அதுதான் உண்மையான முஸ்லிமுடைய பண்பாக இருக்கிறது. எனவே அன்பானவர்களை கண்டிப்பாக இது கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நபரை சோதிக்கிறார். சோதிக்கும் போது என்ன செய்வான்? புலம்புவான், ஒப்பாரி வைப்பான், மார்பை அடித்துக் கொள்வான், கன்னத்தில் அரைத்துக் கொள்வான், சட்டையை கிழித்துக் கொள்வான். பெண்களாக இருந்தால் முடியை விரித்துக் கொள்வார்கள். எனக்கு கஷ்டம் வந்து விட்டதே, நான் துன்பத்தை இருக்கிறேனே, அல்லாஹ்க்கு கண்ணு தெரியாதா, என்னதான் சோதிக்கணுமா என்று ஒப்பாரி வைப்பார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல்லாஹ் யாரை சோதிக்கும் போது நாம் சபர் செய்ய வேண்டும். அந்த சபரிலே இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும். யார் சபர் செய்து இஸ்திகாமத்தாக இருக்கிறார்களோ வபஷிரி சாபிரின், அல்லாஹ் அவருக்கு நற்செய்தி தருகிறான். இன்னமா யுவஃப ஸாபிரூன பிகைரி ஹிசாப். அல்லாஹ் ஒருவரை சோதிக்கும் போது அவர் சபரிலே நிலைத்திருந்தால் எப்படிப்பட்ட நன்மை தான் தெரியுமா? நாம் தொழுகிறோம், நோன்பு நோக்கிறோம், ஜகாத் தர்றோம், ஹஜ் செய்கிறோம், மற்ற நன்மையான காரியங்கள் செய்கிறோம். எல்லா நன்மைக்கும் அல்லாஹ் எல்லா நன்மைக்கும் ஒரு அளவு வச்சிருக்கான். 70 நன்மை, 700 நன்மை, 7 லட்சம் நன்மை, 7 கோடி நன்மை, இப்படி எல்லாம் சொல்லப்படுகின்றது. யார் அன்பானவர்களே சபர், அதாவது சோதனை என்பது சபர் செய்கிறார்களோ, அல்லாஹ் சொல்றான் பிகைர் ஹிசாப், பிகைர் ஹிசாப், பிகைர் ஹிசாப், நான் எண்ணில் அடங்கா நன்மையை அவனுக்கு வாரி வழங்குவேன், வாரி வழங்குவேன். எப்போ? நான் சோதிக்கும் போது அவன் பொறுமையா இருக்கணும். சோதிக்கும் போது கஷ்டத்தை இருக்கும்போது பொறுமையா இருக்கணும். எல்லாம் ஒப்பாரி வச்சுட்ட பிறகு, எல்லாம் கூப்பாட்டு போட்ட பிறகு நான் பொறுமையா இருக்கிறேன்னு அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான். அப்படிதான் ஒரு பெண், அவருடைய மகனார் இறந்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொல்றாங்க, ஏம்மா சபர் செய்யுமா? அந்த பெண் கவலையா இருக்கும்போது அல்லாஹ்வின் தூதரை பார்க்கல. ஏங்க அதே உங்க குழந்தையா இருந்தா நீங்க சபரா இருப்பீங்களா என்று சொன்ன உடனே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, என்னம்மா அல்லாஹ்வின் தூதர் உங்களுக்கு சொல்றாங்க, நீங்க என்ன இப்படி ரிப்பீட் இந்த வார்த்தை இப்படி சொல்றீங்களே? அவங்க கேட்டாங்க, என்கிட்ட பேசுன அல்லாஹ்வின் தூதரா? நான் கவனிக்கலங்க. ஓடோடி போறாங்க. அல்லாஹ்வின் தூதரே, நான் சபர் செய்கிறேன், என்னுடைய மகன் இறந்து விட்டான், இப்போது நான் சபர் செய்கிறேன் சொல்லும் போது அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, நீ உரிய நேரத்தில் சபர் செய்திருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு எண்ணில் அடங்க நன்மை தந்திருப்பான். எல்லாம் முடித்த பிறகு, எல்லாம் ஒப்பாரி வைத்த பிறகு நீ சபர் செய்கிறார் என்று சொல்ல அந்த சபர் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட பேசுறாங்க, இறைவா, ஒரு சாலியான மனிதர், ஒரு நல்ல மனுஷன் உங்களை அழைத்தால் லப்பைக் என்று சொல்றீங்க. அதே ஒரு பாவி, ஒரு பாவம் செய்தவன், தீமை செய்தவன் யா அல்லாஹ் என்று அழைத்தால் இறைவா லப்பைக் லப்பைக் என்று 3 தாட்டி சொல்ற காரணம் என்ன? அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ் சொல்றான், ஒரு சாலியான மனிதன் இருக்கிறாரே, அவருடைய நன்மையின் மீது அவருக்கு நம்பிக்கை வைத்து என்னை அழைக்கிறார். ஒரு பாவியாக இருக்கக்கூடியவர், தவறு செய்யக்கூடியவர், ஒரு குற்றம் செய்யக்கூடியவர், எந்த நன்மை கிடையாது. அவருடைய ஒரே இலக்கு என்ன தெரியுமா? என்னுடைய ரஹ்மத், என்னுடைய ரஹ்மத், என்னுடைய அருளை மட்டும் முன்னால் வைத்து என்னை அழைக்கிறான். அப்போது நான் அவனை எப்படி கேட்காமல் இருக்க முடியும்?
பாருங்க, அல்லாஹ்வுடைய கிருபையை பாருங்க. நல்ல மனுஷன் அழைத்தா ஒரு தடவை தான் கேட்கிறான், பாவிகள் அழைத்தா 3 தாட்டி கேட்கிறான். அல்லாஹ் காரணம் என்ன சொல்றான்? என் ரஹமத்து மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து என்னை அழைக்கிறான். அந்த அடியானை நான் எப்படி விட்டு விட முடியும்? அல்லாஹ்வுடைய கிருபை பாருங்கள் சகோதரர்களே. அது மட்டுமல்ல அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், பெற்றோர்களுக்கு முக்கியமான ஒரு அறிவுரை என்ன தெரியுமா? நாம் தன்னுடைய பிள்ளைகளை படிக்க வைப்போம், பட்டங்களை வாங்கி தருவோம், பெற்று தருவோம். அவன் வேலைக்கு போவான், வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்குவான் இல்ல, சம்பளம் வாங்கும் போது மனசுல நினைச்சுங்க, அவன் சம்பளம் வாங்கி நேரா நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுப்பான். அந்த கனவு காண்றதை விட்டுருங்க. ஏன் தெரியுமா? ஒரு மகன் நாம் பெற்றெடுத்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவன் சம்பாதிக்காத வரை அப்பாவை பிடிக்கணுவா, அம்மா பிடிக்கணுவா, வீடு பிடிக்கணும்னு சொல்லுவான். என்னைக்கு ஒரு மாசம் சம்பளத்தை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிறானோ, ஒரு ரூபாய் சம்பாதிக்க கத்துக்கிறானோ, என்ன பேசுவான் தெரியுமா? எனக்கு வீடு பிடிக்கிறது இல்லை, அப்பா பேசுனா எனக்கு பிடிக்கிறது இல்லை, என்னன்னு தெரியல, பார்த்தா எரிச்சலா இருக்கு. எப்போ? ஒரு மாசம் சம்பளம் வாங்கிட்ட பிறகு, ஒரு ரூபாய் சம்பாதித்த பிறகு. அன்பானவர்களே, பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக இது கவனத்தில் கொள்ள வேண்டும். பிள்ளையுடைய ஹக்கை நாம் அதா செய்கிறோம். அவன் நம்மளை பார்க்கிறானா இல்லையா அது நமக்கு தேவையில்லை. அவன் பார்க்கிறானா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்க. அப்படி பார்க்கலையா, நான் என்னுடைய பிள்ளையுடைய கடமை நான் செஞ்சுட்டேன், அவன் அல்லாஹ்க்கு பதில் சொல்லி போட்டான். அப்படி இல்லை, என் பிள்ளை என்னை பார்ப்பான், என்னை வளர்ப்பான், என்னை கூட வச்சுப்பான் என்று சொன்னால் சகோதரர்களே, எத்தனையோ பெற்றோர்கள் இதற்காக மனநோயாளியாக திரிகிறார்கள். வெளியே சொல்ல முடியல, சொன்னா நான் வெக்கம், பிள்ளைய பத்தி வெளியே சொல்லுவாங்களா? எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நமக்கு அல்லாஹ் கொடுத்தான், அமானிதமா கொடுத்தான் பிள்ளைய. அந்த அமானிதம் திரும்ப அல்லாஹ் ஒப்படைச்சிட்டோம். இந்த நீயத்தான் இருக்க வேண்டும் தவிர அவன் திரும்ப தருவான், திரும்ப நம்மளை வாழ வைப்பான், இது போன்ற எண்ணங்கள் சகோதரர்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் இது துவா கேளுங்க, யா அல்லாஹ், நான் சலாமத்தாக இருக்கிற வழியும் எனக்கு ரிஸ்கே தான், என்னுடைய உழைப்பில் நான் வாழ வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் சகோதரர்களே. இதுதான் நல்ல உண்மையான விஷயங்கள். அன்பானவர்களே, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக வேண்டி, அவருடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி, பரக்கத்துக்காக வேண்டி அதிகமா துவா செய்யுங்க. அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க. ஒவ்வொரு இபாதத்துக்கு பிறகு யா அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு பரக்கத்தா என்று கேளுங்க.
ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஒவ்வொரு குர்ஆனை ஓதிய பிறகு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். தான தர்மங்கள் செய்த பிறகு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். இறைவா, என்னுடைய குழந்தையுடைய வாழ்வாதாரத்திலே பர்க்கத்தை தா, பர்க்கத்தை தா என்று கேளுங்கள். திரும்ப அல்லாஹ்ட்ட துஆ கேளுங்க. இறைவா, என்னுடைய பிள்ளைகளுக்கு அஹ்லாக்கை, நற்பண்பை, நல்லொழுக்கத்தை, சகிப்புத்தன்மையை தா என்று அல்லாஹ்விடம் கேளுங்க. யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகளுக்கு தக்வா என்ற கண்ணியத்தை தா என்று அல்லாஹ் இடத்தில் கேளுங்க. யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தை தா என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அன்பானவர்களே, இறைவா, என்னுடைய பிள்ளைகளுக்கு இம்மையிலும் வெற்றியை தா, மறுமையிலும் வெற்றியை தா என்று அதிகமாக அதிகமாக பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்காக துஆ செய்ய வேண்டும். ஏன் தெரியுமா? பெற்றோருடைய துஆவை அல்லாஹ் ஏத்துக்கிறான், அல்லாஹ் கபூல் செய்கிறான். பாருங்க சகோதரர்களே, பெற்றோருக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை என்ன தெரியுமா? உன் கண்ணு முன்னாடி புள்ள நல்லா வாழ்ந்தா சந்தோஷம், அவன் பார்க்கறானா இல்லையா அது வேற விஷயம். அவன் உங்க கண்ணு முன்னாடி கெட்டு போயிட்டான்னு வச்சுக்க, நாசமா போயிட்டான்னு வச்சுக்க, உருப்படாம போயிட்டான்னு வச்சுக்க, அந்த பெற்றோருக்கு இந்த உலகம் தான் நரகம். இருக்கா இல்லையா? எனவே அன்பானவர்களே, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பெற்றோருக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், பிள்ளைகளுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். இது மிகப்பெரிய ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் அப்பதான் பார்க்கிறோம் முஸ்லீமுடைய நிலைமை. எல்லாரும் பார்த்திருப்பீங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் என்ன செய்யறாரு? ஆயுஷ் மருத்துவர்களுக்காக வேண்டி பணி நியமன ஆணை வழங்குகிறார். அப்போ ஒரு முஸ்லிம் பெண் புர்கா அணிச்சு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சகோதரர்களே, அந்த சான்றிதழ் தரும்போது முஸ்லிம் பெண் புர்கா போட்டுட்டு இருக்காங்க, நிகாப் அணிஞ்சிட்டு இருக்காங்க. எல்லோருக்கும் முன்னால் அந்த நிகாபை கயற்றான், அந்த நிகாபை இழுக்கிறான். ஒரு சிஎம் ஆக இருந்து கொண்டு எப்படிப்பட்ட சைக்கோவாக இருக்கான் பாருங்க, எப்படிப்பட்ட கேடு கட்டவனாக இருக்கான் பாருங்க, எப்படிப்பட்ட முஸ்லிம்கள் வெறுப்புணர்ச்சி இருக்கிறான் பாருங்க. சகோதரரை சிந்தித்து பாருங்க. மீடியா அதாவது எந்த அளவுக்கு என்றால், இந்த வீடியோ லைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பீகார் மக்கள் பார்க்கிறாங்க, இந்தியாவுடைய மக்கள் பார்க்கிறாங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் பார்க்கிறாங்க. எல்லாருக்கும் முன்னால ஒரு பெண்ணுடைய பர்தாவை இழுக்கிறான்.
எவ்வளவு தைரியம், எவ்வளவு துணிச்சல். காரணம் என்ன? முஸ்லிம்கள் கேட்க மாட்டார்கள், முஸ்லிம்கள் வரமாட்டார்கள், பர்தாவை இஜாபை நாம் எப்படி வேணாலும் செய்யலாம் என்று சகோதரர்கள் அவனுக்கு எப்படி தைரியம் வந்துட்டு பாருங்க. நம்ம ஓட்டுல ஜெயித்தவன் இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம ஓட்டுல தான் ஜெயிச்சான். சகோதரர்களே, எந்த அளவுக்கு முஸ்லிம்களுடைய விஷயத்திலே எவ்வளவு தைரியமாக துணிச்சலாக இருக்கிறார்கள் சகோதரர், சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்ன அன்பானவர்களே, இந்த காலத்துல பாருங்க, சங்கிகள், இந்துத்துவவாதிகள் முஸ்லிம்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படுத்தணுமோ, எவ்வளவு அநியாயம் செய்தமோ, எவ்வளவு துன்புறுத்தணுமோ எல்லாருக்கும் முன்னாடி செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். போலீஸுக்கு முன்னாடி செய்யறான், ராணுவத்துக்கு முன்னாடி செய்யறான், ஆபீசருக்கு முன்னாடி செய்யறான், யாரும் கேட்பது கிடையாது. ஆனால் அவன் இதை மறந்து விட்டான். முஸ்லிம்களுக்கு எப்படி தொழுகை கடமையோ, எப்படி நோன்பு கடமையோ, எப்படி ஜக்காத் கடமையோ, எப்படி ஹஜ் கடமையோ, அதே சகோதரர்களே அப்படித்தான் ஜிஹாதும் கடமை. ஜிஹாத் எப்ப கடமை தெரியுமா? அநியாயம், அக்கிரமம் முஸ்லிம்களுடைய மான பங்கப்படுத்தும் போது ஜிஹாத் கடமையாகிறது. இதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். அன்பானவர், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அரசியல் சாசன சட்டம் இருக்கிறது. ஒரு ஜனாதிபதியாக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், எவனா இருந்து போட்டும், அரசியல் சாசன சட்டத்தை எதிராக செயல்படுத்தினால் அவனை ஏற்றுக்க வேண்டிய அவசரம் கிடையாது. அவன் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அவன் பிரதமராக இருந்தாலும் சரி, அவன் சிஎம் இருந்தாலும் சரி, அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டால் உன்னுடைய சட்டத்தை ஏற்றுக்க முடியாது என்று நாம் புறக்கணிக்க வேண்டும். இது சகோதரர் உண்மையான விஷயம். அது மட்டுமல்ல சகோதரர், இன்னும் பாருங்க, ஒரு நாய் பாத்தீங்கல்ல, நாயை துன்புறுத்துறாங்க சொல்லிட்டு மிகப்பெரிய இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம். ஒரு பன்னியை பிடிச்சிட்டு போறான்னு சொல்லிட்டு மிகப்பெரிய இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம். அதே போன்று அன்பானவர்களே, ஆடு மாடு கோழி பன்னி ஏதாவது இருந்தாலும் சரி, ஒரு இயக்கம் இருக்கிறது, குரல் கொடுக்கிறது. ஒரு முஸ்லீம், ஒரு பெண்ணை, முஸ்லீம் விடுங்க, ஒரு பெண்ணை இப்பேற்பட்ட ஒரு கூட்டத்தில் மானபங்கப்படுத்துகிறான். எவனாவது எதிர்கட்சியாக இருக்கட்டும், மற்ற கட்சியாக இருக்கட்டும், எவனை இஸ்லாங்க குரல் கொடுத்தானா? முஸ்லிம்களுக்கு எவ்வளவு இருந்தாலும் சொர்ணம் வராது. எவ்வளவு சகோதரர்களை ஒரு பெண்ணை மானபங்கப்படுத்துகிறான். முஸ்லிம் என்பது விடுங்க, எவனாவது ஒரு போராட்டம், ஒரு மிகப்பெரிய கடுமையான கண்டனம் தெரிவிக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. பாருங்க சகோதரர்களே, முஸ்லிம்கள் கண்டிப்பாக படிப்பினை பெற வேண்டும். ஏன் தெரியுமா? நம்முடைய காலில நாம் நிற்பது கிடையாது. இவன் ஓட்டு போட்டா இவன் காப்பாத்துவானா, அவன் ஓட்டு போட்டா அவன் காப்பாத்துவானா, அவன் ஓட்டு போட்டா இவன் காப்பாத்துவானா, இப்படித்தான் முஸ்லிம் வாழ்கிறார்கள் தவிர தன்னுடைய சொந்த காலிலே எவரும் இருப்பது கிடையாது. ஏன் என்று சொன்னால் முஸ்லிம்களுக்கு நல்ல தலைமை கிடைப்பது கிடையாது.
எல்லா திருடர்கள் தான் தலைமையா இருக்கிறாங்க. அவன் எதிர்பார்ப்பது என்ன? 2 சீட்டு, 4 வீடு கட்டணும், 2 பொண்டாட்டி வச்சு அதுதான் முஸ்லிம் சமூகத்தை யோசிக்கிறானா? சகோதரர், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எந்த அளவுக்கு என்றால், லா தஹ்சன் இன்னல்லாஹ் மானா, அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான், நிச்சயமாக நாம் உறுதியோடு இருப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.